பண கஷ்டம் தீரக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்தில் கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியல, இஎம்ஐயை கட்ட முடியல, மாச வாடகை கட்ட முடியல, அதை கட்ட முடியல, இதை கட்ட முடியலன்னு சிம்மராசிக்காரர்களில் பண துன்பங்கள், ஒரு மாதிரியான வருமானம் இல்லை, வருமானத்தை ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வருமானம் எங்கிருந்து வரும்ன்ற ஒரு நல்ல வழிகள் தெரியக்கூடிய ஒரு சுபமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் இப்போதுக்கு மூன்றாம் இடத்துல மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து இது செவ்வாய் வந்து வலுவான குருவின் பார்வையில் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் செவ்வாய் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் வருகிறாரோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தருவார் என்பது ஒரு விதி. அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி பூரண ராஜயோகாதிபதியான செவ்வாய் இப்போது குருவின் பார்வையில் இருப்பது, 5, 9 கூடியவர்கள் ஒரு மாதிரியான நல்ல அமைப்பில் இருப்பது என்பது தொட்டது துலங்கக்கூடிய நல்ல அமைப்புன்றதை காட்டுது. வெற்றிகள் கிடைக்கும் எல்லா வகையிலையும். என்ன வகையில் வெற்றி, யாரை ஜெயிக்கணும்னு நினச்சிங்க, எந்த தொழிலை ஜெயிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த தொழில் அமைப்புகள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு வருகின்றன. திருமணம், திருமண உறுதி, கல்யாணம் நடக்கலைன்னா